கேது திசை என்னங்க செய்யும்? ஒரு மனுஷனை எப்படி எல்லாம் மாற்றுது? என்ன மாதிரியான பலன்களை இந்த கேது திசையில் அந்த ஜாதகருக்கு அளிக்கும்? கேது திசை நடக்கிறவருக்கு ஒரு தனிமையை விரும்பக்கூடிய எண்ணம் அடிக்கடி. இந்த லைஃப்ல நம்ம எதற்காக வந்தோம், என்ன உண்மையான லைஃபுடைய அர்த்தம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அடிக்கடி உதயமாகும். சந்நியாசம் என்ற ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடியது நுண்ணிய அறிவு கொண்டது. ஒருவர் கேதுவின் தன்மைக்கேற்ப தன்னை மாத்திக்கிட்டாவே அவருக்கு கேது திசையில எந்த தடங்களும் இல்லாம எல்லா யோகங்களும் அவர் தேடி வரும். பழைய உறவுகள் ஒரு ஜாதகரை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சூழல் வரலாம். குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம். தனிமை உணர்வு ஏற்படும். வெளிநாடு போயிட்டு வருவதற்கான வாய்ப்புகள், சிலருக்கு மருத்துவ செலவுகள், சிலருக்கு உங்களுடைய நண்பர்கள் உங்களை பிரிந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் அல்லது உங்களை கண்டுக்காத ஒரு சூழல் உருவாகும். கேது திசை நடக்க ஆரம்பிக்கும் பொழுது நீங்க மத்தவங்களுடைய கம்பெனியை பெருசா நினைக்காம நீங்க உங்களுக்கான நேரத்தை நீங்களே ஒதுக்கி கொள்வது. உதாரணத்திற்கு யோகா செய்வது, மெடிடேஷன். கையில எப்போதுமே ஒரு புக்கு வச்சுக்கணும். யாராவது உங்களை கண்டுக்கல அப்படின்னா உடனே அந்த புக்கை எடுத்து நீங்க படிக்க ஆரம்பிக்கலாம். அது இப்போ உங்களுடைய லக்ன பாவகத்துல கேது இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களை நீங்களே அறிந்து கொள்வதற்கான இது ஒரு காலம். இப்போ உங்களுடைய புகழ் அந்தஸ்து பத்தி எல்லாம் கவலைப்படாமல் சமுதாயத்துக்கு உங்களால் என்ன செய்ய முடியும்னு நினைச்சு செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா புகழெல்லாம் உங்களுக்கு தேடி வரும். இப்போ கேது திசை நடப்பவர்களுக்கு எளிமையா செய்யக்கூடிய பரிகாரங்கள்னு பார்க்கும் பொழுது பொதுவா ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ருத்ராட்சம் அணிந்து கொள்வது, கோவிலுக்கு விபூதி தானம், காட்டன் துணிகள் அணிஞ்சுக்கிறது, பழனி முருகன் ஆலயத்துக்கு அடிக்கடி போயிட்டு வரலாம், பழமையான சக்தி வாய்ந்த சிவாலயங்களுக்கு போயிட்டு வருவது. அப்புறம் கேதுன்னு பாத்தீங்கன்னா பிள்ளையார், பிள்ளையார் பட்டி, அப்புறம் ஆஞ்சநேயரும் கேது தான், ஆஞ்சநேயர் வழிபாடு, இதெல்லாமே ரொம்ப சிறப்பு. அது தவிர சன்னியாசிகளுக்கு தான தர்மம் செய்வது. அப்புறம் எல்லாவற்றுக்கும் மேலாக கேது திசை நடப்பவர்கள் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய நாளை நீங்கள் தொடங்கினாலே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளும் வாய்ப்புகளும் நன்மைகளும் கேது திசையில் உருவாகும்.